Welcome to Tamil Joy. நம்ம இளைய தளபதி Vijay க்கு எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி தன் வாழ்க்கையவே அர்ப்பணிச்ச, இப்பவும் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ரசிகனை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இளைய தளபதி Vijay யோட ரசிகர்கள் அவரோட கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றது, மாலை போடுறது, அவருக்காக விரதம் இருந்து கோயிலுக்கு போறது, அவருக்கு கோவிலை கட்டுறது, இப்படிலாம் பல விதத்துல அவர் மேல தன் பாசத்தை காட்டியிருக்காங்க அவருடைய ரசிகர்கள். ஆனால் ஒரு ரசிகர் தன் வாழ்நாள் லட்சியமாகவே தன் சிறு வயதிலிருந்து இளைய தளபதி Vijay யை வச்சு ஒரு படம் இயக்கணும், அது மட்டும் இல்லைங்க, அவரை தன்னோட ஆசைப்படி ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் செம்ம மாசா கட்டணும் அப்படிங்கிறதான் அவரோட லட்சியமே. அந்த லட்சியத்தையும் நிறைவேற்றிருக்காரு தெறிப்படம் மூலமாக நம்ம இயக்குனர் அட்லி. இயக்குனர் அட்லியோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு தூண்டுதலா இருந்தது நம்ம இளைய தளபதி Vijay ரசிகன் என்ற ஆர்வம் தாங்க. இத அவரே ஒரு மேடையில வெளிப்படையா சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.